இந்த முந்திரி காட்டுக்கு நான் தாண்டா ராணி.
சீக்கிரம் முட்டை போட போனி.
உன் வாயில கொட்டுண்டா தேனி.
இங்க பாருடி, பாத்தியாடி இந்த பறவை எப்படி முட்டையை பாதுகாக்குதுன்னு? நீ தான் இருக்கிய. முட்டை எங்கன்னு கேட்டா போதும், காக்கா தூக்கிட்டு போச்சு, கழுகு தூக்கிட்டு போச்சு, நரி தூக்கிட்டு போச்சு, நாய் தூக்கிட்டு போச்சு, ஓணான் தூக்கிட்டு போச்சு, உடும்பு தூக்கிட்டு போச்சு, எறும்பு தூக்கிட்டு போச்சுன்னு கூட பொய் சொல்லுவியடி.
என் ஆளை பத்தி என்னடா நினைச்ச? போய் டிராக்டரை எடுத்துட்டு வாடா.
எடுத்துட்டு வந்தா அவ தாய் பாசத்தை காட்டுவாளா?
இல்லடா, சனியம் போச்சேன்னு நானாவது நிம்மதியா இருப்பேன்.